காவிரி உபரி நீரை மாதாந்திர நீர் ஒதுக்கீட்டில் சேர்க்கக்கூடாது என காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் தமிழக அரசு வலியுறுத்தல். தமிழகத்திற்கு உரிய நிதி ஒதுக்கீடு மற்றும் மீனவர் பிரச்சினை குறித்து பிரதமர் மோடியிடம் பேசியதாக முதலமைச்சர் ஸ்டாலின் விளக்கம். பிரதமர் வீட்டு வசதி திட்ட தொழில்நுட்ப உதவியாளர்களை மீண்டும் பணியமர்த்துமாறு தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். நாமக்கல் அருகே துப்பாக்கிச்சூடு நடத்தி மடக்கி பிடிக்கப்பட்ட வடமாநில கும்பல் பவாரியா கொள்ளையர்களா என காவல்துறை விசாரணை. பன்னாட்டு சந்தையில் கச்சா எண்ணெய் விலை சரிவதால் இந்தியாவில் பெட்ரோல், டீசல் விலையில் லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறையும் என தகவல். மேட்டுப்பாளையம் நகராட்சி கூட்டத்தில் நகர்மன்ற தலைவர் மேசை மீது அதிமுக உறுப்பினர் குடிநீர் குவளையை வீசியதால் பரபரப்பு. சேலம் ஆட்சியர் அலுவலக கருவூல பிரிவு கண்காணிப்பாளர் தனபால் ஐந்தாயிரம் ரூபாய் கையூட்டு பெற்றபோது கையும் களவுமாக கைது. இந்திய சைகை மொழி நாளையொட்டி தென்காசியில் விழிப்புணர்வு ஊர்வலம். ஆட்சியருக்கு ரோஜாப்பூ கொடுத்து வரவேற்ற மாணவ மாணவியர். திருவரங்கம் அரங்கநாதர் கோவிலில் இடமாற்றி வைக்கப்பட்ட ஆஞ்சநேயர் சிலையை பழைய இடத்தில் வைக்க கோரி பக்தர்கள் போராட்டம். பரிசு பொருள் அனுப்புவதாக கூறி பண மோசடி செய்த வழக்கில் நைஜீரியாவைச் சேர்ந்த இளைஞருக்கு மூன்று ஆண்டு சிறை. புதுச்சேரி நீதிமன்றம் தீர்ப்பு.